ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மைசூர் சாஃப்ட் சில்க் சாரீ தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 495க்கு ஃப்ளாட் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வந்துடும். நிறையா வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதில் நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிள்ங்க. நிறைய பேருக்கு நம்ம தி சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு இருக்கீங்க. அதோட அப்டேட் நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட் நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா நகாப்பழ கலர், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர். இதில் ஜரின்னு பார்த்தீங்கன்னா காப்பர், சில்வர் அப்படி சொல்லிட்டு மல்டிபிளான ஜரியை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டான உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். சைடில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இதுவும் பார்த்திங்கன்னா கலர் ரொம்பவே நல்லா இருக்குது. 495 ருபீஸ் மட்டும்தான். எல்லாத்துலேயுமே டேக் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா இதில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ரேட் வந்துச்சுனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? இந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஜஸ்ட் 495 ருபீஸ்க்கு உங்களுக்கு பிங்க் வித்து நல்ல ஒரு ஆஃப் ஒயிட்டில் உங்களுக்கு ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் வித்து நல்ல ஒரு பீச் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவல் கலருங்க. பேஸ்டல் ஷேட், டார்க் ஷேடுன்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்தே வந்திருக்குது. இதெல்லாமே மைசூர் சில்க் சாரீஸ் தான். இதெல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் புது வரவில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 தடவை வந்து ஸ்டாக் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் வந்து இருக்குது. வித்தவுட் பார்டர் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த பார்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு வந்து அந்த பூ பூ போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா. ஒவ்வொன்றில் லீஃப் வந்துருக்குது, ஒவ்வொன்றில் பெரிய ஃப்ளார் வந்துருக்குது. ஒவ்வொரு மாதிரியான பேட்டர்ன்ஸில் கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் நிறைய கலர்ஸ் பார்க்கலாம். ஜஸ்ட்டு சாம்பிள்ஸாக தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம தி சென்னை சில்க்ஸ் வந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கேட்கக்கூடிய கலெக்ஷன்ஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தீபாவளிக்காக நிறையா அப்டேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. நிறைய பேர் வந்து பியூரில் கேட்டிருக்கீங்க. அது நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் பட்டு எல்லாமே உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். கலர் பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. உங்களுக்கு அடுத்தடுத்து சஃப்லாக எல்லா கலெக்ஷன்ஸுமே நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு எப்பயுமே தி சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்னா எவ்வளோ பிடிக்கும்லாம் சொல்லவே முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒமைரா டிஷ்யூ சாரீஸ் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா புது வரவு தான். நம்ம ஷாப்பில் தீபாவளிக்காக எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே நீங்கள் கட்டினீங்கன்னா கிராண்டாக இருக்கும். ஜஸ்ட்டு 495 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜரியில் கொடுத்துருக்காங்க. இது வந்து 645 ருபீஸ். கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வந்துடும், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா சஃபுல்லாக அதில் வச்சுருக்கிறனால நாங்கள் அதில் உள்ள ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து காமிச்சிட்றேன். 645 ருபீஸு சஃபுல் கலெக்ஷன்ஸ். இதில் எல்லாமே rich colour and rich collections எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க.
ஒன் பை ஒன்னாக நம்ம தி சென்னை சில்க்ஸோட அப்டேட் ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். நம்ம ஷாப்பில் இங்கே குர்த்திஸ் பார்க்கலாம், சாரீஸ் பார்க்கலாம், பியூர் பட்டு பார்க்கலாம், கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், நைட்டிஸ் பார்க்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 793 ரூபா. உங்களுக்கு வந்து 25% டிஸ்கவுண்ட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குது. இதில் நிறைய கலர்ஸ்லாம் கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். கலர்ஸ் காமிக்கிறேன். கான்ட்ராஸ்ட் பாருங்களேன். இந்த சாரீ ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரியான லைட் பீச் கலரில் வரும், கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். சரிங்களா? 595 ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து இப்போ எல்லாருமே லைக் பண்ணுறதுனால கலெக்ஷன்ஸ் இதில் நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு கலரும் பாருங்களேன், ரொம்பவே நல்லா பியூட்டிஃபுல்லான டார்க் கலர், பேஸ்டல் ஷேட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொலாபாய் தான் இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய அந்த லாவெண்டர் கலர் கூட பார்த்திங்கன்னா இதில் அவைலபிளாக இருக்குது. இதில் சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலராக இருந்துச்சு. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இந்த கலர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா இருக்குது. நல்லா லைட்டாக இருக்கும் கலரு. ப்ளவுஸ் வந்து அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக போடும்போது இனிமேல் நல்லா இருக்குங்க. எல்லாமே நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் வந்து பண்ணிக்கலாம், டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷனும் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாக்ஸ் சாரீஸு. இதில் பாக்ஸ் சாரீஸில் நிறைய கலெக்ஷன்ஸ், ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாதுங்க, நிறையா இருக்குது. எல்லாமே கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான். பாக்ஸ் சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே நைட் ஃபங்க்ஷன் வேறுக்கெலாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். 675 ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு கேட்லாக் வந்து கொடுத்துருவாங்க. இதில் நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி பிராண்டட் சாரீஸாக கொடுத்துருக்காங்க. 1260 ரூபா. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் வந்துடும். 945 ருபீஸ்க்கு நீங்கள் ஆஃபரில் வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா டார்க் ஷேடில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோட நீங்கள் வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை கொஞ்சம் பேஸ்டல் ஷேடாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கலர் காம்பினேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராடனரியாக கொடுத்துருக்காங்க. 645 ருபீஸ் மட்டும்தான். இது பாருங்கள், லெமன் எல்லோவில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கலாம். சிம்பிளாக நீட்டாக வேர் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே கிராண்டாகவே இருக்கும். 695 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாமே ஆஃபர் சாரீஸ் தான். இதெல்லாமே கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். நிறைய அப்டேட்ஸ் நம்ம தி சென்னை சில்க்ஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸே வந்து கொடுங்கங்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் கொடுக்குறேன். நம்ம தீபாவளிக்காக நிறையா அப்டேட்ஸ் வந்து வரப்போகுது. ரெகுலராக நீங்கள் தி சென்னை சில்க்ஸோட அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தி சென்னை சில்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை மட்டும் போடுங்க.
நீங்கள் ஒரு பட்டு பேட்டர்னில் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ₹495 மட்டும்தான். கிஃப்ட்டுக்கு வாங்கலாம். நீங்கள் எல்லாவது கோயிலுக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறவங்க நிறைய பேர். நான் போனப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு இந்த சாரீஸ்லாம் வச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பல்காக எடுத்துகிட்டு இருந்தாங்க. உண்மையாகவே ரேட்டு ரீசனபிளாக இருக்குது அப்படின்ட்டு இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. கலர்லாம் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர், லாவெண்டர் வித்து க்ரீன் கலரில் நல்லா ஒரு பேஸ்டல் ஷேடில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து பீச் வித்து நல்ல ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். உங்களுக்கு பேஸ்டல் ஷேட் லைக் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிக்கும். இதில் நிறைய கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா தி சென்னை சில்க்ஸ்னு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை மட்டும் போட்டுருங்க. நம்ம ஷாப்லேருந்து நீங்கள் வேறு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லேயே சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கான கலெக்ஷன்ஸை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாகில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். ஓகே, பாய்.